இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஒரு கணிப்பு தாங்க நண்பா பார்க்க போகிறோம். இதில் வந்து இன்றைக்கி எட்நூற்றி ஒன்று வந்திருக்குது பார்த்தீங்களா. இன்றைக்கி அப்படியே வந்திருந்தாலும் பதினொன்றுன்னு வந்திருக்கணும். எப்படி சொல்கிறேன்னா பதினொன்று வந்து பார்த்திங்கன்னா எட்நூற்றி பதினொன்று வந்திருக்கும். கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்நூற்றி பதினொன்று வந்திருக்கும். பிசி பதினொன்று, அதாவது எட்நூற்றி பதினொன்று கரெக்டாக ஒரு ஏழு நாள் கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா, சாரி ஒம்பது நாள் கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றுங்க வந்திருக்கும். இப்போ இதுக்கு இதுக்கும் இடையில வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது நாள் கேப் இருக்கும். இப்போ மறுபடியும் பதினொன்று ஏபிபிசி ஏசி பதினொன்று எடுத்துகிட்டு வரணும் நண்பா. இப்போ பதினொன்று இன்றைக்கே பதினொன்று வந்திருக்கணும். இன்றைக்கி வந்திருந்தால் தான் கம்ப்ளீட் ஆகிருக்கும். அந்த ஒம்பது ஒம்பது நாள் கேப்பு, ஒரு பதினொன்று பிசி ஒம்பது நாள் கேப்பு, மறுபடியும் அதே பதினொன்று எடுத்துகிட்டு வந்திருக்கணும். இப்போ நாளைக்கு அந்த பதினொன்றுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. அது எப்படின்னு பார்த்துருவோம். இப்போ வந்து பி போர்டில் ஏசியில் வந்து டபுள் ஒரு நம்பருக்கு சம்மந்தம் இருந்துச்சுன்னா மூணுக்கு ஏசி வந்து எட்டு, அப்போ அதுக்கு கீழே ஏழுக்கு ஏசி வந்து இருபத்தி ரெண்டு பவர், மூணுக்கு பவர் எட்டு ஏசி எண்பத்தெட்டு, ஏழுக்கு பவர் ரெண்டு ஏசி வந்து இருபத்தி ரெண்டுங்களா. இதே கணக்கு வச்சு தான் நம்ம வந்து ஏன்னா இந்த ஏழு நம்ம எடுக்கக்கூடாது, தொடர்ந்து ரெண்டு நாளாக ஏழுங்கிறதுனால இந்த ஜீரோ வந்து அடுத்த நாள் ஏசி வந்து வரும்னு சொல்லி கொடுத்துருந்தேன். ஆனால் இந்த ஏசி வந்து ஐம்பத்தஞ்சு வரல, ஒரு நாள் விட்டு. அதே மாதிரி நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், மூணுக்கு ஏசி எண்பத்தெட்டு பவரு, ஏழுக்கு ஏசி இருபத்தி ரெண்டு பவரில் வந்திருக்கு. இப்போ இந்த ஜீரோவுக்கு வந்து ஒரு நாள் தள்ளி ஏசிக்கு வந்து ஐம்பத்தஞ்சு. இப்போ இந்த ஜீரோவிலேருந்து காமனாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா பாருங்கள், நோட் பண்ணிக்காங்க. ஜீரோ ஒரு நாள் தள்ளி ஏசி வந்து ஐம்பத்தஞ்சு. இந்த ஏசி டபுள்ஸு வர நம்பருக்கும் சென்ட்ரல் நம்பர் பார்த்தீங்கன்னா மூணு. இந்த மூணுக்கு ஒரு நாள் தள்ளி ஏசி எண்பத்தெட்டு வரணும், ஸ்ட்ரெயிட் நம்பராக வந்திருக்கு. முப்பத்தி மூணு எண்பத்தெட்டாக வரணும், முப்பத்தி மூணு வந்திருக்கு. ஏன்னா மொதல் நாள் ஜீரோவுக்கு பவரில் வந்திருக்கு. அந்த பவரில் ஏசி பார்டர் வைக்கக்குள்ள மூணு அடுத்த நாள் ஸ்ட்ரெயிட்டாக வந்திருக்கும். இந்த மூணுக்கு சென்டர் நம்பர் அஞ்சுங்களா, ஏன்னா ஏசி பார்டரில் வச்சுருக்கு, அதாவது டபுள்ஸாக வந்துருக்குது ஏசியில். அப்போ அந்த டபுள்ஸாக வர அன்னைக்கு வந்த ரிசல்ட்டில் பி போர்டு நம்பரை பார்த்தீங்கன்னா அஞ்சுங்களா. இந்த அஞ்சுக்கு வந்து நான் ஐம்பத்தஞ்சுன்னு கொடுத்துட்டேன். ஆனால் டபுள் ஜீரோ வந்திருக்கு, பவரில் வந்திருக்கு. இப்போ சேம் அதே ரூட்டு தான்.
ஏசி டபுள் ஜீரோனா அந்த டபுள் ஜீரோவுக்கும் சென்டரில் வந்து ஆறு இருக்குங்களா? இந்த ஆறு வந்து ஏசிக்கு வந்து அறுபத்தி ஆறு பதினொன்று, நாளைக்கு வந்து அறுபத்தி ஆறு பதினொன்றுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த கணக்குப்படி வந்துச்சுன்னா நாளைக்கு வந்து ஏசி வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தாறு பதினொன்று. ஆனால் அது வந்து ஏபியும் வரலாம் பிசியும் வரலாம். ஏன்னா ஒரு போர்டை மாற்றினாலும் அந்த நம்பர் மாறிடுங்களா? அப்போ பதினொன்று அறுபத்தாறு ஏசிக்கு வரதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்புறம் இந்த கிராஸ் நம்பர் பாருங்கள், ஏழு ஜீரோ ஜீரோ, இதே நம்பரை உள் நம்பரில் ஏழுக்கு ஏழு ஜீரோ ஜீரோ ஏழ்நூறு ஏழ்நூறு, எந்த டைரக்ஷனில் பார்த்தாலும் ஏழ்நூறு வருதுங்களா? இப்போ நாளைக்கு ஜீரோ ஜீரோ ஏழு, அதே மாதிரி zero A board zero B board zero C board ஏழு வந்தால் உள் நம்பரில் என்ன பேட்டர்ன் வச்சானோ ஏழுக்கு ஜீரோ ஜீரோ வச்சுட்டு ஏழுங்களா? அதே பேட்டர்ன் படி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நாளைக்கு ஏசி எழுபத்தேழு வரணுங்களா? அப்போ ஏசி எழுபத்தேழு வரலாம். அப்படி இல்லைன்னா ஒரு ஏழாவது இதில் வந்து காமிக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. எழுநூறு, இந்த கிராஸ்லேயும் எழுநூறு, இதுலேயும் ஏழ்நூறுன்னு இருக்குது. அப்போ வெளி நம்பருக்கும் அதே எழுநூறு, ஒரு ஏழு சி போர்டோ அல்லது ஏ போர்டோ ஏழு வந்துச்சுன்னா ஒரு ஏழ்நூறு, ஓகேங்களா? அதை உள்ளே எப்படி காமிச்சோன்னா அதே பேட்டர்னில் வெளியே காமிச்சால் ஒரு ஏழாவது கண்டிப்பாக வரும் நாளைக்கு. அப்போ ஏழு வந்துச்சுன்னா நூற்றி எழுபத்தி ஒன்றுங்கிற நம்பர் ஒன்று வரணும். ஸோ இது ஒரு பேட்டர்னுங்களா? அப்போ ஏழு வந்து டபுள்ஸாகவும் வரலாம், இதையும் நோட் பண்ணிக்காங்க. அதுக்கப்புறம் இந்த முப்பது பாருங்கள், முப்பது கரெக்டாக மூணு நாள் கேப் விட்டு வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ மூணு வந்திருக்கும். முப்பது ஜீரோ மூணு கரெக்டாக மூணு நாள் கேப் விட்டு ஏபிஏ பிசிஓ ஜீரோ மூணு முப்பதுன்னு வரணும். அப்போ ஜீரோ மூணு முப்பது வரக்குள்ள ஏழு மேட்ச் பண்ணி எடுக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா இப்போ போன மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏபி இருபத்தி நாலு ஏசி இருபத்தி நாலு, அப்போ அடுத்த மாதத்தில் பிசி இருபத்தி நாலு, ஏபி இருபத்தி நாலு ஏசி இருபத்தி நாலு, அடுத்த மாதம் பிசி இருபத்தி நாலு. இப்போ ஏசி எண்பத்தஞ்சு பிசி எண்பத்தஞ்சு இருக்குது. ஏசி எண்பத்தஞ்சு பிசி எண்பத்தஞ்சுங்குள்ள ஏபி எண்பத்தஞ்சு வரணும். அப்போ நாளைக்கு ஏபி எண்பத்தஞ்சு வரணும், ஒரு நாள் முன்னாடி எண்பது வச்சுருக்குறோம். இப்போ உள் நம்பரில் பாருங்கள், முப்பதுக்கு முப்பது, ஓகேங்களா? அதே மாதிரி முப்பதுக்கு முப்பது, அப்போ எண்பதுக்கு எண்பது வரணும். அதை வந்து முப்பதுன்னு வைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஏன்னா உள் நம்பரில் முப்பதுக்கு முப்பது, அப்படியே முப்பதுக்கு முப்பது வைக்கணும், ஒரு ஸ்டெப்பு நவுத்திருப்பான். அப்போ எண்பதுக்கு எண்பது வரலாம். அப்படி இல்லைன்னா அதை பவர் வச்சா முப்பதுன்னு வரதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்போ முப்பது வந்தால், ஏன்னா இந்த நம்பர் பாருங்கள், ஒரு ஜீரோ அறுபது வந்துச்சு பார்த்தீங்களா? இப்போ உள் நம்பரில் ஜீரோ எழுபதுன்னு இருக்கும். இந்த உள் நம்பர் பி போர்டுன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா மூணு மூணு நம்பர் தனியாக பிரிச்சுக்கிட்டிங்கன்னா அது பி போர்டுன்னு கணக்கு வச்சுக்கிட்டிங்கன்னா ஏசியில் வந்து எழுபது இருக்குங்களா? பி போர்டில் மட்டும் ஒரு நம்பர் மைனஸ் பண்ணி ஜீரோ எழுபதுக்கு ஜீரோ அறுபது. இப்போ அதே நேருக்கு வெளி நம்பரில் இந்த நானூற்றி முப்பத்தஞ்சு தான் எடுத்துருக்கணும். ஆனால் ஏ போர்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பர் பவர் வச்சு ஏசி அப்படியே பாஸ் ஆகிருக்கும். ஸோ இதே கணக்குப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து வந்த நம்பரு ஆறுநூற்றி எண்பதுங்களா? ஆறுநூற்றி எண்பது அல்லது மேல் நம்பரை பார்த்தீங்கன்னா தெரியும் எட்நூற்றி ஏழு. ஸோ இதிலேருந்து ரெண்டு நம்பர் வந்திருக்கு. எட்நூற்றி ஏழுக்கு எட்நூற்றி ஒன்று வருதுன்னா இதுக்கு அப்படியே சி போர்டு, இது உள் நம்பர் சி போர்டுன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா வெளி நம்பர் இது சி போர்டுங்களா? அப்போ இந்த நாலு நம்பரில் சேம் ஒரே நம்பர் தான் இருக்குது, மூணு நம்பர் தான், ரெண்டு ஜீரோ இருக்குது, இந்த நாலு நம்பர் இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் நாளைக்கு ரிசல்ட்டாக வரதுக்கு சான்ஸ் இருக்குது. ஜீரோ முப்பத்தி ஏழுன்னு இருக்குது பார்த்தீங்களா? அல்லது ஜீரோ எழுபத்தி மூணு. நாளைக்கு த்ரீ டிஜிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு சான்ஸ் இருக்குது. ஸோ பார்த்த பேட்டர்ன் பிரகாரம் கொடுக்குற நண்பா. அதே மாதிரி ஒரு ஏழு வந்தால் பதினொன்று டபுள்ஸாக வரணும், பதினொன்று ஏசியில் மெயினாக வரணும். இது ரெண்டையும் மேட்ச் பண்ணி கொடுக்குறேன். உங்கள் கணிப்பில் ஒத்து போச்சுன்னா ப்ளே பண்ணி பாருங்கள். நண்பா ஏபிபிசிஎஸ்சிக்கு பதினொன்று அறுபத்தாறு எழுபத்தொன்று பதினேழு. நான் பழைய சேனலில் வீடியோவில் கொடுக்கல வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒன்று மட்டும்தான் கொடுத்துருந்தேன். மேபி சி போர்டு ஏழு வந்து அது பதினேழாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்பர் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஆல் போர்டுக்கு ஒன்று ஏழு வரத்துக்கான சான்ஸ் இருக்குது. ஒன்று ஸ்ட்ராங்காக இருக்குது என்னோடய கணிப்புக்கு. அது மீறினா ஏழு வரலாம் அல்லது ரெண்டு நம்பரும் வரலாம். உங்கள் கணிப்பில் வந்துச்சுன்னா இதை வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். அடுத்து த்ரீ டிஜிட் பார்த்துருவோம். நம்ம த்ரீ டிஜிட்டில் நூற்றி எழுபத்தி ஒன்று ஜீரோ பதினொன்று நூற்றி அறுபத்தி ஒன்று நண்பா. அதே மாதிரி முந்நூற்றி எழுபது ஜீரோ எழுபத்தி மூணு எழுநூற்றி முப்பது எழுநூற்றி மூணு. இது வந்து நான் வந்து ஏற்கனவே போட்ட வீடியோவில் வந்து இந்த முந்நூற்றி எழுபது வந்து நான் கொடுக்கல. முந்நூற்றி எழுபது ஜீரோ எழுபத்தி மூணு எழுநூற்றி முப்பது எழுநூற்றி மூணு நான் கொடுக்கல. ஸோ ரெண்டாவது பேட்டர்னில் தான் இதை கொடுத்துருக்குறேன். இதில் ஆட் பண்ணி அதை வந்து நான் கம்யூனிட்டி போஸ்ட்டாக போட்டேன். ஸோ உங்கள் கணிப்பில் வந்துச்சுன்னா அந்த நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஸ்ட்ராங் கிடையாது, இது வந்து என்னோட ஒரு ஜஸ்ட்டு ஒரு கணிப்பு தான். உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா மட்டும் ப்ளே பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி, வணக்கம்.